Athirstam Newsக்கு வரவேற்கிறோம். நாளை அதிமுக பொதுக்குழு. பட்டாசு வெடிக்கும் அதிமுகவினர். இதற்கு முன்பு பொதுக்குழுவுக்கும் இப்பவும் என்ன வித்தியாசம்? ஏற்கனவே டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவங்களையெல்லாம் களை எடுத்தாச்சு. ஒன்னே ஒன்னு மிஞ்சி இருந்தது செங்கோட்டையன். எம்எல்ஏ கூட்டம் நடத்துனா வரமாட்டாரு, டெல்லிக்கு போவாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு பழனிசாமி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சரியான வாய்ப்பு கிடைத்தது. அவரை தூக்கியாச்சு. இப்ப பழனிசாமி தான் அதிமுகவுடைய தலைவர், எதிரியே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எடப்பாடி தான் சிஎம் அப்படின்னு நாளைக்கு தீர்மானம் நிறைவேற்ற போறாங்க. அது மட்டுமல்லாமல் அதிமுக ஒற்றுமையாக இருக்கு அப்படிங்கிறது அமித் ஷாவுக்கு தெரியும். இங்கிருந்து போன ஓபிஎஸ் டிடிவி கிட்டையும் சொல்லிட்டாராம் அமித்ஷா, பழனிசாமி தான்பா, வந்தால் வாங்க, இல்லாட்டினா நீங்க நாங்க என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம். அதனால என்டிஏ கூட்டணியில டிடிவி, ஓபிஎஸ் அது இல்லாம சசிகலாவும் பிரச்சாரம் பண்றது உறுதியாகிடுச்சாம். இதனால் பழனிசாமி மட்டுமல்ல, அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாம். இப்பவே அதிமுக சீட்டு வாங்க நிறைய பேரு எடப்பாடியை எப்படியாவது மகிழ்ச்சி அடைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுக மட்டும்தான் செலவு பண்ணுவோமா, நாங்களும் திமுகவை அடிச்சு விரட்டுறோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு அதிமுக இருக்கு. பொதுக்குழு அப்படிங்கிற ஒண்ணுல நாளைக்கு போடக்கூடிய தீர்மானங்கள் எல்லாத்தையும் டிராஃப்ட் பண்ணியாச்சு. இதுல திமுகவை கடுமையாக எதிர்ப்பு, ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள், மெட்ரோ திட்டங்களுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு வேண்டுகோள், இப்படி பல விஷயங்களை நாளைக்கு பழனிசாமி அவர்கள் சாதிக்கப் போறார். ஏற்கனவே தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, இப்பவும் இரண்டு புள்ளி ஐந்து கோடி தொண்டர்கள் உள்ள கட்சி. அப்ப அதிமுகவை குறைத்து மதிப்பிட முடியாது. டெல்லியில் இருந்து வந்த ரிப்போர்ட்டும் பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போன இடத்துல எல்லாம் அதிமுக இன்னும் அதிகமான சதவீதம் உயர்ந்து இருக்கு. கண்டிப்பா பழனிசாமி தனிப்பெரும்பான்மையா வந்துருவாரு. அதுதான் டெல்லி கொடுத்த ரிப்போர்ட்டாம். உற்சாகத்தில் மிதக்கிறது அதிமுக.